DMKஆட்சி பொறுப்பேற்று இதுவரை 30க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்துள்ளதாக புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, சட்டம் ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா என அவர் விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் அதிகரித்து வருவதை கண்டித்தும் ஆணவ படுகொலைக்காக சட்டமன்றத்தில் தனி சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் கூறி புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி தலைமையில் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி, திமுக ஆட்சிக்கு வந்து தற்போது வரை 30க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்துள்ளதாகவும், சிறை மற்றும் காவல் நிலையங்களில் மரணங்கள் அதிகரித்து உள்ளதாகவும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, சட்டம் ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா எனவும் கேள்வி எழுப்பினார். ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டமன்றத்தை கூட்டி முதல்வர் தனி சட்டம் இயற்ற வேண்டும் எனவும், தற்போது வரை அதிமுக கூட்டத்தில் தான் உள்ளதாகவும், ஜனவரியில் பொதுக்குழு கூட்டி கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். கவின் கொலை வழக்கில் சிபிசிஐடி விசாரணை போதுமானது எனவும், அதிமுகவில் பிளவு இல்லை எனவும், திமுகவுடன் கூட்டணியா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு மௌனம் சாதித்தார். சிறுவன் கடத்தல் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால், நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட்டு உள்ளதால் அது குறித்த கருத்தை கூற முடியாது எனவும், விஜய் கட்சி கூட்டணியில் பங்கு கொடுத்தால் என்ற கேள்விக்கு ஜெயிக்கிற குதிரை மீதுதான் பந்தயம் கட்டுவார்கள், அந்த நேரத்தில் எந்த குதிரை ஜெயிக்கும் என்பது அப்போதுதான் தெரியும் எனவும் அவர் தெரிவித்தார்.
பட்டியலின இளைஞர் பொறியாளர் கவின் செல்வகணேஷ் அவரை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் பட்டப்பகலிலே நடு வீதியிலே மக்கள் புழங்குகின்ற இடத்திலே அந்த கவினை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். வெட்டி சாய்த்தவர் சுர்ஜித் என்ற ஒரு இளைஞர். அவர் மட்டும்தான் கவினை வெட்டி சாய்த்தாரா அல்லது உடன் யார் யார் இருந்தார்கள், கூலிப்படைகள் இருந்ததா, அப்படி இருந்தால் கூலிப்படை தலைவன் யார், மிளகா பொடியை தூவிவிட்டு அதற்கு பிறகு வெட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு நபரால் முடியுமா? இந்த அளவிற்கு மக்கள் புழங்குகின்ற இடத்திலே பட்ட பகலிலே நடக்கிறது என்று சொன்னால் காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு தான் நடந்தது என்று அங்கே இருக்கின்ற பொதுமக்களும் கவினுடைய பெற்றோர்களும் சொல்லுகிறார்கள். அந்த காவல்துறை மீது, அங்கே இருக்கின்ற காவல்துறை மீது நடவடிக்கை எடுத்தார்களா, என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்கின்ற அந்த சூழலுக்கு கடைசி வரையிலே எதற்காக வெட்டி சாய்த்தார்கள்? பிறகுதான் தெரிந்தது காதல் பிரச்சனை சம்பந்தமாக வெட்டி சாய்த்தார்கள் என்று. இதற்காக எச்சரித்திருக்கலாம் அல்லது அழைத்து பேசியிருக்கலாம். ஒரு உயிரை கொல்லுகின்ற அளவிற்கு அந்த துணிவு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது யாராலே என்கின்ற ஒரு கேள்விதான். கொலை செய்த சுர்ஜித்துடைய தந்தையும் தாயும் காவல்துறையிலே உதவி ஆய்வாளர்களாக பணிபுரிகிறார்கள். ஆகவேதான் அங்கே இருக்கின்ற காவல்துறையும் அவர்களுக்கு உதவியாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். தமிழ்நாடு அரசு நியாயமான முறையிலே பாதிக்கப்பட்ட, குறிப்பாக பட்டியலின இளைஞனுக்கு நீதி வழங்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட வேண்டுமென்று சொல்லவில்லை, திராவிட முன்னேற்றக் கழகம் 21 எப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றதோ அதிலிருந்து கணக்கெடுத்து கொண்டாலே ஆணவ கொலைகள் மட்டும் 30க்கு மேற்பட்டதாக இருக்கிறது. அதே போல் சிறை கொலைகள், சிறைத்துறையில் கொலைகள், காவல் நிலையத்தில் கொலைகள் அதுவும் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. கற்பழிப்புகள், பாலியல் பலாத்காரங்கள், இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கின்ற அளவிலே நடக்கிறது என்று சொன்னால் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு தற்பொழுது இந்த 4.5 ஆண்டு காலத்திலே நடக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு சரியில்லையா அல்லது சட்ட ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா என்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே பேச்சுக்கள் உலவி கொண்டிருக்கின்றது. இதுவே பல பத்திரிகைகளும் பல சான்றோர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற வகையில் ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும். இந்த ஆணவ கொலைகள் இனிமேல் தமிழகத்திலே எதிர்காலத்திலே இது போன்ற ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது. இது கவினுடைய கொலைதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும். ஆகவே சட்டமன்றத்தை கூட்டி உடனடியாக இந்த தனி சட்டத்தை ஆணவ படுகொலைகளை தடுக்கின்ற வகையிலே தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இன்றைக்கு இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே நான் பங்கெடுத்திருக்கின்றேன். இதேபோல் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமையேற்று அங்கே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் எதிர்காலத்திலே இது போன்ற ஆணவ படுகொலைகள், காதல் என்பது அனைவருக்கும் பொதுவானது, குறிப்பாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவானது. ஆகவே இது யாரும் வற்புறுத்தப்படவில்லை அல்லது கட்டாயப்படுத்தப்படவில்லை, பலவந்தப்படுத்தப்படவில்லை. இரண்டு பேரும் விரும்பி இருக்கிறார்கள். ஆக ஒருத்தருக்கு மட்டும் இந்த தண்டனை இருக்கின்றது, ஆனால் இன்னொருவருக்கும் தண்டனை கிடைத்து விடுமோ என்கின்ற ஒரு ஐயமும் இருக்கின்றது. கவின் தான் இறந்து விட்டான். ஆக அந்த சகோதரி சுபாஷினுடைய உயிரையாவது காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் இங்கே கோரிக்கை வைக்கின்றோம். ஆகவே சுபாஷினுடைய குடும்பமும் சுபாஷினுடைய சகோதரர் சுர்ஜித்தும் கண்டிப்பாக இதில் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை காவல்துறை நன்கு ஆராய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். அதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து கொண்டு இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம்.
ஆனா வருகிற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி பாரத கட்சி நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அதாவது தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் இருக்குது. 8 மாதம் இருக்குது. அது வரைக்கும் இப்போது அதிமுக கூட்டணியில் தான் புரட்சி பாரதம் இருக்குது. அது முடிகிற நேரத்தில் எங்களுடைய புரட்சி பாரதம் கட்சியினுடைய பொதுக்குழு வந்து ஜனவரி மாதம் தான் எப்பவுமே கூடும். அந்த ஜனவரி பொதுக்குழுவில் பொதுக்குழு என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை நாங்கள் அன்றைக்கி அறிவிப்போம்.